கோவையில் நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் துவக்கம். நில மேலாண்மை குறித்து அனைத்து தரப்பு மக்களிடமும், குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மற்றும் நிலம் சார்ந்த பணிகளில் வேலைவாய்ப்புக்கு பயனளிக்கும் வகையில் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு சிறந்த பயிற்சிகள் வழங்குவதை நோக்கமாக கொண்டு நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் கோவையில் துவங்கப்பட்டது. நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குநர் முத்துராஜா தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஜவுளித்துறை ஆலோசகர் கருப்புசாமி, 23வது மாமன்ற உறுப்பினர் சித்ரா கே மணியன், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தேசிய பொதுச் செயலாளர் செந்தில்குமார், மாநில துணைத் தலைவர் முரளிதரன், கல்லூரி உதவி பேராசிரியர் பிரகாசம் மற்றும் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் தலைவர் ஆனந்த கிருட்டிணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற வரலாற்று நில ஆவணங்கள் கண்காட்சியில் நிலங்களை வரன்முறை செய்தல் தமிழர்களின் பங்கு குறித்த ஆவணங்கள் மற்றும் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதுகுறித்து நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் முத்துராஜா கூறுகையில், இந்த கண்காட்சி வரலாற்று ஆவணங்கள் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் வாயிலாக கிராமப்புற விவசாயிகளுக்கு நில பயன்பாடு, விவசாயம், சுற்றுச்சூழல் மற்றும் பிற தொடர்புடைய நில மேலாண்மை துறைகள் தொடர்பான பணிகளை முறையாக நடைமுறைப்படுத்துவது குறித்த பயிற்சிகளை இந்த ஆராய்ச்சி மையம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பயிற்சி மைய ஆலோசனை குழு இயக்குநர்கள், நில அளவைத்துறை கூடுதல் இயக்குநர்கள் சி.பி. ராதாகிருஷ்ணன், மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் முதல்வர் கண்ணுசாமி, நில அளவைத்துறை உதவி இயக்குநர்கள் மணிசேகரன், தவமணி, கணேசன் மற்றும் எழுத்தாளர் கழனி என்கிற சுப்பு, காமிலா பானு, காமாட்சி, மஞ்சுளா, பங்கஜம், ரங்கநாயகம் மற்றும் கார்த்திகேயன், மோகன்ராஜ், குமாரவேலு, செயற்குழு உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், வெற்றிவேல், நாகராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு நில அளவைத்துறையில் 42 ஆண்டு காலம் பணிபுரிந்து தொழில்நுட்ப மேலாளராக பணி ஓய்வு பெற்றேன். பணி ஓய்வுக்கு பிறகு எனது வழிகாட்டியாக இருந்த நில அளவைத்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களை அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய நிலையில் நிலத்தினுடைய மதிப்பு தாங்க முடியாத அளவுக்கு உயர்ந்து கொண்டு வருகின்ற சூழ்நிலையில், நிலத்தினுடைய தேவையும் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் நம்மிடம் ஒரு குறிப்பிட்ட அளவே நிலம் இருக்கிறது. இந்த நிலையில நிலத்தினுடைய தேவை அதிகரிக்கும் போது சமூக பொருளாதார வளர்ச்சி திட்டங்களுக்கும் பல்வேறு தனி மனித தேவைக்கும் நிலம் நமக்கு தேவைப்படும் நிலையிலே நில உரிமைதாரர்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது சிரமப்பட்டு வருகின்றார்கள். ஆகவே நில அளவை சம்பந்தமாக, நில ஆவணங்கள் சம்பந்தமாக அனைத்து தரப்பு மக்களிடமும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் தனி மனிதர்கள் மற்றும் நிறுவனங்கள் அனைவரும் நிலம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொண்டு அவர்கள் நிலத்தை வாங்கும் போதும் விற்கும் போதும் எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் சிரமமின்றி அந்த நில ஆவணங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் விதத்தில் இன்று கோவையில் இந்த நில ஆவணங்கள் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தை நாம் நிறுவியிருக்கின்றோம். இதற்கு கோவை மாவட்டத்தில் இன்று நடைபெறுகின்ற இந்த துவக்க விழாவிலே இந்த பயிற்சி மையத்தினுடைய சின்னத்தை நமது சிறப்பு விருந்தினர் வெளியிட்டார். அதே போன்று இந்த பயிற்சி மையத்தினுடைய கையேட்டையும் இன்று நாம் வெளியிட்டோம். இந்த பயிற்சி மையத்தினுடைய நோக்கம் பொதுவாக இளைய தலைமுறையினரிடம் இந்த நிலம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் தெரிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் அனைத்து தரப்பு மக்களிடமும் நிலம் சம்பந்தமாக ஒரு சிறப்பான புரிதலை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய விதத்திலே இந்த பயிற்சி மையத்தை நாம் தொடங்கி இருக்கின்றோம். இது பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள், பாலிடெக்னிக்குகள் ஆகியவற்றில் சிவில் நிர்வாகம் சிவில் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கும் இந்த பயிற்சி மையத்தின் மூலமாக நிலம் தொடர்பான அடிப்படை தகவல்களை தெரிவித்து அவர்களும் இது சம்பந்தமான புரிதல்களுடன் எதிர்காலத்தை எதிர்கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்று இந்த திட்டத்தை வைத்திருக்கின்றோம். இந்த நிலையிலே நம்முடைய உலக அளவிலே 2.4% பரப்பளவை கொண்டிருக்கிற இந்தியாவிலே 17.4% பொதுமக்கள் வாழ்கின்றோம். அதாவது குறிப்பிட்ட நிலம் இருக்கும்போது அதற்கு மிக அதிக அளவிலே அதனுடைய தேவை பொதுமக்களுடைய மக்கள் தொகை பெருக்கத்தினுடைய காரணமாக அதனுடைய தேவை அதிகரித்திருக்கிறது. அதே போல் நகர்ப்புற விரிவாக்கம், பல்வேறு சமூக பொருளாதார மாற்றங்கள், தொழில் அபிவிருத்திகள், வளர்ச்சி திட்டங்கள் காரணமாக இந்த நிலத்தினுடைய தேவை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த நிலத்தை பற்றிய புரிதல்கள் இல்லாமல் பல்வேறு சிக்கல்களை நில உரிமையாளர்கள் எதிர்கொள்ளும் நிலையிலே அவற்றை தவிர்க்கும் விதத்திலே ஒரு வழிகாட்டி மையமாக இந்த பயிற்சி மையம் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொறுத்த வரைக்கும் நம்ம மூன்று வகையான நில ஆவணங்கள் பராமரிக்கப்படுகின்றன. ஒன்று வந்து ஊரக பகுதிகளுக்கான நில ஆவணங்கள் தனியாக அது வந்து தமிழ் நிலம் என்கின்ற ஒரு மென்பொருள் மூலமாக பராமரிக்கப்படுகிறது. நகர பகுதிகளுக்காக நகர்ப்புற நில ஆவணங்கள் ஒரு தனி அதே தமிழ் நிலம் மென்பொருளையே தனி தொகுப்பாக பராமரிக்கப்படுகிறது. அது இல்லாமல் இரண்டு மனைப்பகுதிகள் தனியாக, அதாவது கிராம நத்தம் மற்றும் விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தப்படாத இதர தொழில் நிறுவனங்களுக்கு குடியிருக்கும் பகுதிகளாக பயன்படுத்தக்கூடிய நிலங்களுக்கு தனியாக நத்தம் நில ஆவணங்கள் என்று மூன்று தொகுப்புகளாக நில ஆவணங்களை பராமரித்து வருகின்றோம். அனைத்து நில ஆவணங்களையும் இன்றைய நிலையிலே கணினிமயமாக்கப்பட்டு இணைய வழியிலே யாரும் எங்கிருந்த போதும் எப்போதும் பதிவிறக்கம் செய்து கொள்ளக்கூடிய வழிவகை ஏற்பட்டிருக்கிறது. அதிலே சில இடர்பாடுகள் இருப்பதை பொதுமக்கள் எதிர்கொண்டு வருகிறார்கள். அவற்றுக்கெல்லாம் தீர்வாக பொதுமக்களிடமும் கருத்துக்களை கேட்டறிந்து அவ்வப்போது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த குறைபாடுகள் என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை பொதுமக்களிடம் கேட்டு அறிந்து அதற்கான தீர்வை எட்டும் விதத்திலே அரசுக்கு மனுக்களை அளித்து அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று எதிர்காலத்திலே இந்த மாதிரியான சிக்கல்களை தவிர்க்கும் விதத்திலே ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டினை இந்த பயிற்சி மையம் ஏற்படுத்தும். நிலம் என்கின்ற தேவை வந்து அனைவருக்கும் உண்டு. நம்ம கல்வி கற்று வெளியில போனவுடன் ஒரு தொழில் நிறுவனம் தொடங்க வேண்டுமா இருந்தால் நிலம் தேவைப்படுகிறது. அல்லது ஒரு வீடு கட்டுவதற்காக இருந்தால் நிலம் தேவைப்படுகிறது. விவசாயம் செய்வதற்கும் நிலம் தேவைப்படுகிறது. ஒரு தொழில் நிறுவனத்துக்கு வேலைக்கு போறாங்கன்னா அந்த நிறுவனம் தொழில் தொடங்குறதுக்கு நிலம் வாங்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த தொழில் நிறுவனம் வந்து இந்த நிலம் வாங்க போறோம், இது சம்பந்தமாக நீங்க போய் தகவல் தெரிஞ்சு நில ஆவணங்களை சேகரித்து வாங்கன்னு அந்த பணியாளர் அனுப்பும் போது அது சம்பந்தமான அவர் தகவல்களை தெரிந்திருந்தால்தான் அவர் சரியான விவரங்களை அந்த தொழில் நிறுவனத்துடைய தலைமைக்கு தெரிவிக்க முடியும். ஆக நில ஆவணங்களுடைய தேவை வந்து எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது. அதனுடைய தேவை எல்லாத்துக்கும் இருக்கு. பொதுவாக வந்து மூதாதையர்களுடைய நிலம் இருக்கும். அது சம்பந்தமாக தகவல்கள் அவங்க தெரிஞ்சிருந்தால் தான் அந்த நில ஆவணங்களை பராமரிக்கக்கூடிய அறிவை பெற்றிருந்தால் தான் தன்னுடைய நிலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும். பயிற்சி மையத்தினுடைய துவக்க விழா வந்து தமிழ்நாட்டில் நில ஆவணங்கள் எப்போது பராமரிக்கப்பட தொடங்கப்பட்டது என்ற விவரத்தை காட்டும் அரிய புகைப்படங்கள், வரைபடங்கள் ஆகியவற்றை காட்டக்கூடிய ஒரு கண்காட்சியை இந்த கஸ்தூரி சீனிவாசன் அரங்கத்திலே இன்று தலைமை விருந்தினர்கள் மூலமாக துவக்கி வைக்கப்பட்டது. அது 2 நாள் கண்காட்சி. பொதுமக்கள் இந்த கண்காட்சியை வந்து பார்வையிட்டு தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த கண்காட்சி அனைவரும் வந்து கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.